ஹலோ ஹலோ ஹலோ, வீடியோ தள்ளி விட்டு போகிறீங்களா? தள்ளி விடாதீங்க. கொஞ்சம் நான் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பையன் பேர் என்ன? கொடுவாய் என்பா, கொடுவாய் என்போ, கடுவாய் என்போ, எனக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து ஸ்கேம் பண்ணிட்டானே, எதை வச்சு இந்த பையன் வந்து உங்களையெல்லாம் ஏமாற்றிட்டான்னு சொல்லி நீங்கள்லாம் சொல்கிறீங்க? ஏமாத்துனதை நான் பார்த்தேன்னா, நீங்கள் பார்த்தீங்களா, இல்லை யாராச்சும் பார்த்தாங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். எதை வச்சு சொல்கிறீங்க? சின்ன பையன் ஏமாற்றிட்டான் ஏமாற்றிட்டா, பின்னாடி இவனுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறீங்களே, இவனுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, ஓகே. அவங்கள வந்து உங்களை ஏமாத்துனாங்க. ஆ, ஏமாற்றிட்டான் ஏமாற்றிட்டான்னு சொன்னீங்களே, ஏமாற்றிட்டான் இல்லை, ஏமாந்தது நீங்கள், ஏமாத்துனது நீங்கள், ஓகேவா? அவன் ஏமாத்தலை, சின்ன பையனால் ஏமாற்ற முடியுது. இத்தனை கொண்டு வயசில் தார் வாங்கிட்டான், அப்பாவுக்கு பைக்கு, அம்மாவுக்கு காரு, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே. அவனுக்கு எவ்வளோ டேலண்டாக இருந்தால் இந்த மாதிரி உங்களை விட எத்தனையோ வயசு சின்ன பையன் உங்களை ஏமாத்துறான்னா நீங்கள் எவ்வளோ பெரிய முட்டாள். ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன்னு சொல்லி சோசியல் மீடியா, யூடியூப் எல்லாம் அப்படி தீயை விட மோசமாக பரவிக்கிட்டு இருக்கு, ஓகேவா? முட்டாள். ஏமாந்ததுக்கு காரணம் நம்ம தாங்க. அவன் ஏமாத்தலை, நம்ம தான் ஏமாந்துட்டோம். ஏன்னு சொல்லுங்கள்? ஆசை. ஏன்னா ஆசை. இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ நம்மளுக்கு காசு அதிகமாக தேவைப்படுது. தேவைப்படுற பட்சத்தில் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறோம்? வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிற பட்சத்தில் இன்னொன்று என்ன மைண்ட் தாட் ஒன்று வருது, சைடில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், சைடில் ஏதாவது இன்கம் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். நினைக்கிற பட்சத்தில் என்ன தோணுது? எங்கடா வந்து நம்ம எதை பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம யோசிக்கிறோம். யோசிக்கிற பட்சத்தில் அதிகமாக இப்போ எல்லாருமே வந்து சோசியல் மீடியா பயன்படுத்திகிட்ருக்கோம். அதில் நம்ம பார்க்குறோம். பார்க்குற பட்சத்தில் அந்த கேம் விளாண்டா இவ்வளோ காசு, இந்த கேம் விளாண்டா இவ்வளோ காசு, 1000 ரூபா போட்டால் 2000 ரூபா தருவோம், இந்த சாரீ வாங்கினா இவ்வளோ காசு, இவ்வளோ கம்மியாக தரோம், அவ்வளோ கம்மியாக தரோன்னு சோசியல் மீடியாவில் நம்ம இந்த மாதிரி நினைக்கிறதுனால தான் அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஓகேவா? அப்போ நம்ம பார்க்குறோம். பார்க்குற பட்சத்தில் இதில் பண்ணலாமா, இந்த கேம் விளாட்லாமா? ஏங்க கேம்னு எடுத்துக்கோங்க, இந்த ரம்மின்னு ஒரு கேம் வந்தது. இதில் எத்தனை பேர் குடும்பம் நாசமாச்சுன்னு சோசியல் மீடியாவில் இன்றைக்கி சின்ன வயசுலேருந்து கிளவி, குமரியிலேருந்து கிளவி வரைக்கும் பயன்படுத்துது சோசியல் மீடியா. பார்க்க தானே செய்கிறீங்க, எத்தனை நியூஸ் பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லைங்க, உங்கள் உங்கள் ஊர் பக்கத்தில் க்ரைம் இருக்கும். க்ரைமில் போயிட்டு சும்மா ஒரு உங்கள் இன்ஸ்பெக்டர்கிட்டே வித் your permission கேட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. எப்படியெல்லாம் கேஸ் வருதுன்னு மட்டும் பார்த்துட்டு இப்படியெல்லாம் ஏமாத்துறாங்களா அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும்.
நம்மளுடைய ஆசை தாங்க. எத்தனையோ குடும்பம் இந்த ரம்மி விளாண்டு அழிஞ்சிருக்கு. நியூஸில் பார்த்துருப்போம், சோசியல் மீடியாவில் பார்த்துருப்போம், இல்லை உங்கள் நண்பராகிய உங்கள் ரிலேட்டிவ் எல்லாத்துலேயும் பார்த்துருப்போம். அது மாதிரி தான் இந்த பையன் ஸ்கேம் பண்ணலை, நீங்கள் ஏமாத்துறீங்க. இதை சொல்கிறீங்க, இந்த சொல்கிறோம் பார்த்தீங்களா, சைடில் ஒரு இன்கம் பண்ணணும், நம்ம தேவை அதிகமாக இருக்கும்போது காசு தேவைப்படுது. அதனால இந்த பையன் அதை யூஸ் பண்ணி இந்த கேம் விளாடுங்க அந்த கேம் விளாடுங்கன்னு ப்ரொமோஷன் பண்ணுறான். ப்ரொமோஷன் பண்ணுற பட்சத்தில் ஓ விளாண்டா காசு வருமா அப்படின்னு நம்ம யோசித்து அதில் போய் நம்ம விளாட்றோம். அப்புறம் 1000 ரூபாய் போடுங்க 2000 ரூபாய் வரும் அந்த மாதிரிலாம் சொல்லி ஸ்கேம் பண்ணான்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆமாங்க, நீங்கள் ஏங்க சின்னோண்டு பையன் உங்களை சொல்கிறான்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் மூளை இல்லை, சோறு தானே தின்றீங்க. எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? சொல்லுங்கள் பார்க்கலாம். எதுக்குங்க நீங்கள் இது பண்ணுறீங்க, போடுறீங்க காசு? எங்கேருந்து வரும்? ஒன்றும் வராது. உழைச்சா மட்டும்தாங்க சோறு, ஓகேவா? உழைச்சா மட்டும்தான் சோறு. அவன் அதை சொல்கிறான் இவன் அதை சொல்கிறான்னு நம்ம தான் நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ புத்திசாலித்தனம் இருந்தால் அவன் ஏமாற்றி தார் காரு பைக்கு இந்த ஒரு ஏழ்மையான சிறுவன் எந்த அளவுக்கு யோசித்து ஏமாற்றிருக்கான். முட்டாள் நாம. தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் நம்பி யாரும் காசு போடாதீங்க, ஏமாறாதீங்க. இது ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்காக இருக்கட்டும். தயவு செய்து வேலை பார்த்தா மட்டும்தாங்க நம்மளுக்கெல்லாம் காசு, ஓகேவா? ஹையாக இருக்கிறவன் ஹையாக இருந்துக்கிட்டு தான் இருக்கான், லோவாக இருக்கிறவன் லோவாக இருந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒன்றும் இல்லைங்க, கோவில்களில் இப்போ நம்ம சொல்லக்கூடாது, பிச்சை எடுக்கிறவங்கள பாருங்கள். ஒரு வயசானவங்க அப்போல்லாம் என்ன வயசானவங்க, ஒரு முடியாதவங்க, இன்றைக்கி பாரு எல்லாருமே நல்லா தான் இருப்பான், பிச்சை எடுப்பான். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் சின்ன வயசுக்காரங்க கூட நான் அங்கே ஊர்லேருந்து வந்துட்டேன், எனக்கு போக காசு இல்லை அப்படின்னு சொல்லலாம் கேட்பான். ஏன்னா நம்மளுடைய அறியாமையை பயன்படுத்தி நம்மளை ஏமாத்துறாங்க, ஓகேவா? இதனால அவன் ஏமாத்திட்டான் இவன் ஏமாத்துறான்னு சொல்கிறத விட்டுப்புட்டு வேலைக்கு போய் சம்பாதிங்க. சைடு இன்கம் வேணும்னா அதுக்கு என்ன சொல்யூஷனோ எப்படி பண்ணால் வருங்கிறத யோசிங்க. கண்டிப்பாக காசு தேவைதாங்க எல்லாத்துக்கும். அதனால இந்த மாதிரி யாரும் ஏமாறாதீங்க. இப்போ நீங்கள் ஏமாந்தவங்களாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இவனால் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? போலீஸ்காரங்க போங்க, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பாருங்கள், உங்களை கேள்வி கேட்பேன். இப்போ கூடங்க இந்த இயர் எடுத்துக்கோங்க, தீபாவளிக்கு எத்தனையோ பேர் ஆன்லைனில் பட்டாசு ஆர்டர் பண்ணவங்களுக்கெல்லாம் என்ன வந்துச்சு? ஒரு கம்பி மத்தாப்பு தான் வந்தது. எவ்வளோ பேர் ப்ரொமோஷன் பண்ண வீடியோலாம் ஸ்கேம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த சேனல் கூட கம்ப்ளைண்ட் எவ்வளவோ ஸ்கேமிங் பார்க்குறோம். தயவு செய்து இந்த மாதிரி ஏமாறாதீங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட அந்த பையன் அது செலவு பண்ணிட்டேன் இது செலவு பண்ணிட்டேன், சின்ன பையன் உங்களை ஏமாத்திட்டு காரி உங்களை தான் துப்புவாங்க ஸ்டேஷனுக்கு போனால் கூட. இனிமேல் யாரும் இதை பண்ணாதீங்க, ஏமாறாதீங்க. கொஞ்சம் விழிப்புணர்வு வேணாம், நிறையா விழிப்புணர்வோடையே இருங்க தயவு செய்து. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவிடுங்க.